ஜூலை பனிரெண்டு வெள்ளிக்கிழமை. உங்களில் வேத வசனங்கள். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினொன்று. உலகத்தில் இருப்பவனிலும் நம்மில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லுகிறோம். அதன் ஆழமான அர்த்தம் என்ன? நம்மில் இருக்கிறவர் கிறிஸ்து மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவரும் நம்மில் இருக்கிறார். தேவனுடைய அபிஷேகமும் நம்மில் இருக்கிறது. அது மட்டும் போதாது, தேவனுடைய வார்த்தைகளும் நமக்குள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பாவம் செய்யாமல் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க முடியும். தேவ பிள்ளைகளே, வேத வசனத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீர்களானால் நீங்கள் வாலாகாமல் தலையாவீர்கள், கீழாகாமல் மேலாவீர்கள்.